வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். இருபத்தைந்து ஆண்டுகளாக இசைத்துறையில சிறப்பான பணியை செய்து வருகிறார் யுவன். இதுவரை நூற்றி எழுபது படங்களுக்கு மேல் இசையமைத்திருக்கிறார். படங்களுக்கு மாசான பிஜிஎம் வடிவமைப்பதில் யுவன் திறன் பெற்றவர். மெலடி மற்றும் காதல் பாடல்களுக்கு இசையமைப்பதில் வல்லவர் யுவன் சங்கர் ராஜா. சமீபத்தில் வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். விஜயின் குரலில் படத்தின் முதல் பாடலான விசில் போடு பாடல் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எந்த அளவு வரவேற்பு வந்ததோ அதே அளவு பாடலுக்கு எதிரான கமெண்ட்ஸ்களும் சமூக வலைதளங்கள்ல பரவி இருக்கிறது. யுவன் சங்கர் ராஜாவையும் இசையமைப்பாளர் அனிருத்துடன் ஒப்பிட்டு பேசி பல மீம்ஸ்கள் சமூக வலைதளங்கள்ல வலம் வந்துள்ளன. யுவன் இசையமைத்த இந்த பாடல் நன்றாக இல்லை என்றும் அவர் ஏன் இந்த படத்துக்கு இசையமைக்கிறார் என்றும் பல கமெண்ட்ஸ்கள் வந்துள்ளது. இந்த நிலையில யுவன் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து விலகியுள்ளார் யுவன் சங்கர் ராஜா. இந்நிலையில யுவன் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து விலகியுள்ளார் யுவன் சங்கர் ராஜா. இதற்கு எதிர்மறை கமெண்ட்ஸ்கள் காரணமா என குழம்பியுள்ள ரசிகர்கள் மிகுந்த வருத்தம் அடைந்துள்ளனர். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.